அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. இது வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக நம்மளாம் வந்து பார்த்தோம்னாக்கா வசிய முறைகள்லாம் வந்து புதைக்கிறது, ஓடுற தண்ணியில் போடுறது, எரிக்கிறது, மரத்தில் மாட்டி விடுறது, அந்த மாதிரி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த பதிவில் நான் கொடுக்கக்கூடிய இந்த வசிய முறை கொஞ்சம் வித்தியாசமானது. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது இதை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இந்த பதிவில் கொடுக்க போகிற இந்த இயந்திரத்தை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது வந்து முதலையே நான் சொல்லிடுறேன். பூ பூக்கிற செடிக்கு கீழே புதைக்க வேண்டும். பூ பூக்கிற செடி, செம்பருத்தி செடியோ அரளி செடியோ இந்த மாதிரி செடி ஏதாவது ஒரு நல்ல பூ பூக்கிற செடிக்கு கீழே இந்த எந்திரத்தை நீங்கள் புதைக்கணும். எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு காமிக்கிறேன், பெயர்கள் எப்படி எழுதணும்னு காமிக்கிறேன்னா, அதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒன்று இருக்கிறது. அது வந்து நான் வீடியோக்கு எண்டில் நான் சொல்கிறேன் நான் என்ன பண்ணணும்னு. பிரிந்து போன நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களிடம் திரும்ப வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிமுறை. உங்கள் அருகில் இருக்காங்கனாக்கா ரொம்ப நல்லது, அல்லது தூரத்தில் இருக்காங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வந்து 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேனா வந்து எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிளெயின் பேப்பராக இருக்கணும், ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும். இப்படி 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 61 2 41, இங்கே 51 09 21, இங்கே 33 28, 93. இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். பெயர்கள் வந்து பேக் சைடு எழுதுங்க. முதல்ல உங்களுடைய பெயரை போடணும். மேலே உங்களுடைய பெயரை போட்டு கீழே நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஹவ்வா அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டு முடித்தப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றுங்க அல்லது நூல் போட்டு சுற்றுங்க. சுற்றிட்டு இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியே போய் கூட பண்ணலாம். வீட்டில் பூந்தொட்டி இருக்குது, அதில் பூ பூக்குனாக்கா அதுலேயே கூட நீங்கள் புதைக்கலாம். முதல் நாள் புதைச்சிருங்க. நீங்கள் எங்கே புதைச்சிட்டு நீங்கள் வெளியே போய் பண்ணுறவங்க அதை அடையாளம் தெரிவதற்காக ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு வந்துங்க. மறுநாள் காலையில் நீங்கள் போனீங்கன்னாக்கா பூ பூத்திருக்கும். அதுலேருந்து ஒரு பூ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை நல்லா வெயிலில் அல்லது நிழலில் காய வைங்க. நிழலில் காய வச்சப்பறம் அது ஒரு மாதிரியாக காஞ்சிட்டு ஒரு மாதிரி அப்பளம் மாதிரி ஆகிட்ருக்கும். அதை நல்லா நீங்கள் பொடி பண்ணி பஸ்பம் மாதிரி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் அடைச்சி வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில். நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் நேரில் பார்க்க முடியும் அப்படின்னாக்கா அவங்க மேலே அந்த பூவோட அந்த கருகின தூளை கொஞ்சம் மேலே தூவி விட்டால் போதும். இம்மிடியட்டாக இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அற்புதமான ஒரு வசிய முறை, பழமையான வசிய முறை. சாப்பிடலாம் கொடுக்கக்கூடாது. இல்லை அவங்க வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பஸ்பத்தை என்ன பண்ணணுன்னாக்கா அந்த செடியோட கருகின அந்த பூவை வந்து ஒரு வெள்ளைத்தாளில் பரப்பி அதில் உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அவங்களுடைய பேர் எழுதி மடித்து அப்படியே அந்த பொட்டலை மாதிரி கட்டி அதை புதைக்கணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அவங்கக்கிட்ட போக முடியாது, அவங்க வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அவருடைய அந்த அந்த சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அவங்களுடைய பேரை உங்கள் விரலால் எழுதி அந்த அப்படியே பொட்டலம் மாதிரி கட்டி எங்கேயாவது புதைச்சிருங்க. உடனடி பலன் தரக்கூடிய அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வருவாங்க. உங்கள் அருகில் இருக்காங்கனாக்கா ஒரு வாட்டி அவங்க மேலே தூவி விட்டால் போதும், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி அன்றைக்கே வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பயன்படுத்துங்க நண்பர்களே, வெற்றி நிச்சயமாக கிடைக்க தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.